ஒரே மதமாக கொண்டு வருவதற்கு வழி இருக்கிறதா?
அதாவது நம்ம நாட்டில் பல மதத்தவர்கள் இருக்கிறார்கள், பல சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் ஒரே சாதியாக்குறதுக்கு வழி இருக்குதா? அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நம்ம நாட்டில் வந்து பல ஜாதி இருக்கிறாங்க, பல மதம் இருக்கிறாங்க, எல்லாரையும் ஒரே மதம் ஒரே ஜாதியை ஆக்கிட முடியுமா? அதுக்கு என்ன வழி கேட்கிறார். ஒரே ஜாதி ஆக்குறதுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. அப்படி ஆக்கி நபிகள் நாயகம் அப்படி ஆக்கினார் ஒரு காலத்துல, இல்லைங்களா? அது என்ன வழின்னு கேட்டா, இப்ப நம்ம பல ஜாதி இருக்கிறோம். இந்த பல ஜாதியில உள்ளவர்களும் நம்ம ஒன்னா வரதா இருந்தா நம்ம எல்லாருமே ஒரே ஒரு ஜோடி தான் கடவுள் படைச்சாரு, அதுல இருந்து தான் நம்ம எல்லாரும் வந்தோம் அப்படின்னா முடிஞ்சு வச்சுக்காரு, ஜாதி இல்லை. இப்ப உங்க பாட்டனும் என் பாட்டனும் ஒண்ணுண்டா எப்படி நம்ம ரெண்டு வேற ஜாதியா போவோம்? உங்க பாட்டனு அவர் தான், என் பாட்டனு அவர் தான் அப்படின்னு வந்து விடுமையானால், உங்களுடைய முதல் தந்தையும் என்னுடைய முதல் தந்தையும் ஒருவர் தான் என்று சொன்னா நம்ம ரெண்டு பேரும் எப்படி வேற ஜாதியா போவோம்? பேசிக்க ஒத்துக்கிட்டா ஜாதி போயிரும். நம்ம பேசிக்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்றோம்? நீ தலையில இருந்து வந்த, நீ கால்ல இருந்து வந்த, நீ இடுப்புல இருந்து வந்தா ஜாதி இருந்துகிட்டே இருக்கும். அந்த பேசிக்க தகர்த்துடணும். என்ன தகர்க்கணும்? எல்லாரும் எங்க இருந்து வரலடா, எல்லாம் ஒரு அப்பா ஆத்தாவிட்ட தான் வந்திருக்கிறோம். கடவுள் ஒரு ஜோடியைத்தான் படைச்சாரு, அதுல இருந்து பல்கி பெருகி தான் நம்ம 3 பேர் வந்திருக்கிறோம். செட்டியாரு, முதலியாரு, ஐயர், தலித்து, முஸ்லீம், இந்து, கிறிஸ்து எல்லாருக்கும் ஒரு அப்பன் தான், ஒரு அம்மா தான். இதை ஒத்துக்கிட்டா ஒன்னாயிரமா இல்லையா? நீங்க ஒரு தகப்பனா இருக்கிறீங்க, உங்களுக்கு 2 பிள்ளை, எத்தனை பிள்ளை உங்களுக்கு குழந்தை இருக்கா? உங்க தகப்பனாருக்கு எத்தனை குழந்தை? உங்க தகப்பனாருக்கு எத்தனை குழந்தை? 3 பேர் தானே. நீங்க 3 பேர் ஒரு ஜாதியா வேற ஜாதியா? ஒரு ஜாதி தானே. உங்க தகப்பனாருக்கு நீங்க 3 புள்ள, நீங்க 3 பேர் ஒரு ஜாதி தானே. அப்ப ஒரு தகப்பன் புள்ளன்னு ஒத்துக்கிட்டா ஜாதி வர மாட்டேங்குதுல்ல. இதே மாதிரிதான் நாம வந்து ஆதாம் ஏவாள் ஒரு ஜோடி தான் கடவுள் படைச்சார், நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் இப்படின்னு ஒத்துக்கிட்டோம்னா நம்ம எப்படி வேற ஜாதியா போவோம்? நம்ம எல்லாம் ஒண்ணுதான், கொள்கையில மாறுபட்டிருப்போம். உங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேறையா இருக்கு. எல்லாம் ஜாதிலாம் கிடையவே கிடையாது. அப்ப இந்த பேசிக்க ஒத்துக்கிறாம ஒருத்தன் தலையில வந்தான், ஒருத்தன் இடுப்புல வந்தான், ஒருத்தன் அதுல வந்தான், ஒருத்தன் இதுல வந்தான், ஒருத்தன் வேற கடவுள்கிட்ட இருந்து வந்தான், இப்படி மனுஷனை கூறு போட்டீங்கன்னா ஜாதி இருந்துகிட்டே இருக்கும். நீங்க பேசிக்க தகர்க்காம ஜாதியை ஒழிக்க போனீங்க, ஒளியே ஒழியாது. பேசிக்க தகர்த்துறன்னு ஒரு தாய் மக்கள், ஒரு தாய் மக்கள்னா ஜாதி வராது. அதை நெசமா சொல்லணும். ஒரு தாய் மக்கள்ங்கிறது எங்க இருந்து சொல்லணும்? உள்ளத்திலிருந்து உணர்ந்து நெசமா ஒரு தாய் மக்கள் தான், நீங்களும் ஒரு தாய் மக்கள் தான், நானும் ஒரு தாய் மக்கள் தான் விளங்கி சொன்னால், ஏற்றுக்கொண்டு சொன்னால், சடங்கா சொல்லாம நம்பி சொன்னால் நம்ம எல்லாம் ஒன்னா இல்லையா? அப்புறம் என்ன செட்டியார் என்ன, முதலியார் என்ன, எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி தான். முடிஞ்சு வச்சு டாபிக். அப்ப இதை வந்து விளங்கி சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுதான் அடிப்படையான விஷயம். நபிகள் நாயகன் நினைஞ்சாங்க, அது மாதிரி செஞ்சு காட்டினாங்க. அவ்வளவு பேர் ஒன்னாக்கி எல்லாம் ஒரு தாய் மக்கள்னாங்க, எல்லாம் மறைஞ்சு போச்சு. முஸ்லீம்கள்ட்ட எங்கள்கிட்ட அந்த ஜாதி வரமாட்டேங்குதுல. ஏன்? நாங்க அந்த ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் நினைக்கிறோம்.